السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. وما كان لمؤمن ولا مؤمنة إذا خلى الله ورسوله أمرا أن يكون لهم الخيرة من أمرهم، ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا. قال نبينا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وخير الحدي حدي محمد، وشر الأمور مهدساتها، وكل مهدسة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, சுவை இந்த வார்த்தையை கேட்பதற்கே சுவையாக இருக்கும். நாம் ஒரு உணவை விரும்பி உண்ணுகிறோம் என்று சொன்னால் அந்த உணவின் மீது நமக்கு எந்த விதமான விருப்பமும் இல்லை. மாறாக அந்த உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய சுவை நமக்கு அந்த உணவை பிடித்தமானதாக ஆக்குகிறது. பல நேரங்களில் மக்கள் இப்படி பேசிக் கொள்வதை நாம் கேட்டிருக்கிறோம். இன்னமும் எனக்கு அந்த சுவை ஞாபகத்தில் இருக்கிறது, நான் குடித்த அந்த குளிர்பானத்துடைய சுவை இன்னும் என்னுடைய நாவில் ஒட்டி கொண்டே இருக்கிறது. இது போன்ற விஷயங்கள் சுவை என்ற வார்த்தையையே சுவையானதாக ஆக்குகிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழில் அறுசுவை என்று சொல்லுவார்கள். ஒவ்வொரு உணவிலிருந்தும் பெறக்கூடிய சுவைகளை வகைப்படுத்தி இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு, கசப்பு, கார்ப்பு என்று சுவையை ஆறு வகையாக பிரித்து நாம் அதை உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு ஏற்படுத்தி தரப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இதுவெல்லாம் நாவால் உணரக்கூடிய சுவைகள்.
மனதால் உணரக்கூடிய சுவை, சிந்தனையால் உணரக்கூடிய சுவை, அது ஒரு வகை. ஒரு மனிதர் நல்லவராக இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய குணத்தை நாம் ரசிப்போம். ஒரு மனிதருடைய நடத்தை சிறப்பாக இருக்கிறது, அவர் எல்லோரிடத்திலும் பேசக்கூடிய விதம் கண்ணியமாக இருக்கிறது. ஒருவருக்கு சிரமம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் அவருக்காக ஓடி சென்று உதவக்கூடிய நல்ல பண்பு, இதையெல்லாம் நாம் ரசிப்போம். இதுவும் ஒரு வகையான சுவை. அதாவது நாவால் உணரக்கூடிய சுவை என்று ஒரு வகை, மனதால் உணரக்கூடிய சுவை என்று ஒரு வகை. இப்படி மனதால் உணரக்கூடிய சுவைகளுள் ஒன்றுதான் ஈமானுடைய சுவை. இறை நம்பிக்கை என்கிற அந்த உயர்ந்த பண்பை ஒருவர் தன் வாழ்நாளில் சுவைக்க வேண்டும் என்று சொன்னால் அவரிடம் சில குணாதிசயங்கள் இருக்க வேண்டும், சில பண்புகள் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஈமானை சுவைப்பதற்கு எந்தெந்த பண்புகள் ஒரு மனிதரிடம் இருப்பது அவசியம் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. ஈமானுடைய சுவை நமக்குள் வந்துவிட்டால் நாம் அடையக்கூடிய உயர்வு என்ன என்பது போன்ற சில விஷயங்களைத்தான் ஈமானை சுவைப்போம் என்ற தலைப்பின் கீழ் இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக நாம் சில செய்திகளை பெற்றுக்கொள்ளவிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இது குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் புகாரியில் இடம்பெறக்கூடிய 16, 21, 6041 ஆகிய ஹதீசுகளிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், யாரிடத்தில் இந்த மூன்று பண்புகள் இருக்கிறதோ, மூன்று தன்மைகள் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் ஈமானை சுவைத்து விட்டார்கள். இந்த குணங்கள், இந்த தன்மைகள் ஒருவரிடம் இருந்தால் அவர் ஈமானை சுவைத்து விட்டார். நானும் நீங்களும் ஈமானை சுவைக்க வேண்டுமானால் நம்மிடம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் குறிப்பிடக்கூடிய இந்த மூன்று அம்சங்கள் இருப்பது அவசியம். இருக்கிறதா என்பதை உரசி பார்ப்பதற்குத்தான் இந்த ஜும்மாவுடைய உரை. இந்த ஹதீசுகளில் சொல்லப்பட்ட ஈமானுடைய சுவைக்கு காரணமாக அடிப்படையாக இருக்கக்கூடிய மூன்று பண்புகள் என்னென்ன? முதலாவது பண்பு, ஐ யகூன் அல்லாஹு வ ரசூலுஹு அஹப்ப இலைஹி மிம்மா சிவாஹுமா. அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒருவருக்கு மற்ற அனைவரையும் விட நேசத்திற்குரியவர்களாக ஆகிவிடுவது. நான் என் தாயை நேசிக்கிறேன், என் தந்தையை நேசிக்கிறேன், என் மனைவியை நேசிக்கிறேன், என் பிள்ளைகளை நேசிக்கிறேன், என் நண்பர்களை நேசிக்கிறேன், என் முஹல்லா வாசிகளை நேசிக்கிறேன்.
மார்க்கத்தில் இதற்கெல்லாம் எந்த தடையும் இல்லை. ஆனால் நாம் யாரையெல்லாம் நேசிக்கிறோம் என்ற பட்டியலில் உயர்ந்த நேசத்திற்குரியவர்களாக அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் தான் வைக்க வேண்டும். இந்த நிலை நம்மிடம் இருந்தால் ஈமானை சுவைப்பதற்கான ஒரு அம்சம் நம்மிடம் இருக்கிறது என்பதற்கு அடையாளம். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் மற்ற அனைவரையும் விட ஒருவருக்கு நேசத்திற்குரியவர்களாக இருக்க வேண்டும். அதாவது அல்லாஹுவையும் தூதரையும் மற்ற அனைவரையும் விட உயர்ந்த இடத்தில் வைத்து நேசிக்க வேண்டும். இது ஈமானை சுவைப்பதற்கான முதல் குணம். இரண்டாவதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒருவர் மற்றவரை நேசித்தால் அல்லாஹுக்காக நேசிக்க வேண்டும். ஒவ்வொன்றாக விளக்கமாக பார்ப்போம். முதலில் என்னென்ன அம்சங்கள் என்பதை தெரிந்து கொள்வோம். இரண்டாவது அம்சம், நாம் யாரையாவது நேசிக்கிறோம் என்று சொன்னால் அந்த நேசம் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய ஈமானை சுவைப்பதற்கான ஒரு அடையாளம், ஒரு பண்பாக அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், எது நேர்வழி என்று தெரிந்து, இதுதான் சத்தியம் என்று தெரிந்து சத்தியத்தின் பக்கம் வந்த பிறகு மீண்டும் இறை மறுப்பை நோக்கி செல்ல வேண்டிய சூழல் ஏற்படுமேயானால் நெருப்பில் விழுவதை ஒருவர் எந்த அளவிற்கு வெறுப்பாரோ அதுபோன்று அந்த குஃபுரை வெறுக்க வேண்டும். இந்த மூன்று குணங்களும் ஒருவரிடம் இருந்தால் அவர் ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொண்டார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஒவ்வொன்றாக பார்ப்போம். முதல் அம்சம் என்ன? அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நாம் முதல் தரத்தில் வைத்து நேசிக்க வேண்டும். மற்ற யாரையும் நேசிக்க கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. இதை அதிகமான மக்கள் தவறாக புரிந்து கொள்வார்கள். குடும்பத்தை பார்க்க வேண்டாம், மனைவியை பார்க்க வேண்டாம், பிள்ளைகளை பார்க்க வேண்டாம், பெற்றோர்களை பார்க்க வேண்டாம், இறைவனுக்காகவே நம்மை அர்ப்பணித்துக் கொள்வோம் என்றெல்லாம் சிலர் சொல்லுவார்கள். இதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. பிறகு என்ன செய்வது? எல்லோரையும் நேசிக்க வேண்டும். ஆனால் எல்லோரையும் விட அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் முதல் தரத்தில் வைத்து நேசிக்க வேண்டும். இந்த தன்மை நமக்குள் இருந்தால் நாம் ஈமானை சுவைக்க ஆரம்பித்து விட்டோம், ஈமானுடைய சுவையை பெற்றுக்கொண்டோம் என்பது பொருள். அல்லாஹும் அவனுடைய தூதரையும் முதல் தரத்தில் வைத்து நேசிப்பது என்றால் என்ன? உண்மையிலேயே நாம் ஒருவரை நேசிக்கிறோம் என்று சொன்னால் அவரை அப்படியே முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுவோம். அவருடைய ஒவ்வொரு கட்டளைக்கும் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோம். எதை செய்தால் அவர் சங்கடப்படுவாரோ அதை செய்யாமல் இருக்க வேண்டும் என்பதில் கவனமாக இருப்போம். உண்மையா இல்லையா?
ஒரு காதலன் தன்னுடைய காதலியின் நேசத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் எதை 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 செய்தால் அவள் சந்தோஷப்படுவாள், எதை கொண்டு அவள் மகிழ்ச்சி அடைவாள், எதன் மூலம் நாம் அவளுடைய உள்ளத்தில் இடம் பிடிக்க முடியும் என்று யோசித்து செய்கிறார்களா இல்லையா? ஒரு வகுப்பிற்கு பல ஆசிரியர்கள் வருவார்கள். 5 பாடங்கள் இருக்கிறது என்று சொன்னால் 1ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை 5 பாடங்கள், 5 பாடங்களுக்கு 5 ஆசிரியர் பெருமக்கள் வருவார்கள். எல்லா மாணவர்களும் எல்லா பாடங்களையும் சிறப்பாக படிப்பார்கள் என்று சொல்ல முடியாது. விதிவிலக்காக ஏதோ சில மாணவர்கள் இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான மாணவர்களுடைய நிலை என்ன? ஒரு குறிப்பிட்ட சில பாடங்களின் மீது அவர்களுக்கு அதிகமான ஆர்வம் இருக்கும். அதற்கான காரணம் என்ன? நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் எளிமையாக புரிந்து கொள்ளலாம். எந்த பாடம் அந்த மாணவர்களுக்கு பிடிக்கிறதோ, எந்த பாடத்தை அந்த மாணவர்கள் விரும்பி படிக்கிறார்களோ, அந்த பாடத்தை நடத்தக்கூடிய ஆசிரியர் மீது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நேசம், அந்த பாடத்தை படிக்க வேண்டும். நாம் யாரை நேசிக்கிறோமோ அவரிடத்தில் நாம் நல்ல பெயர் வாங்க வேண்டும். அவரை நாம் சங்கடப்படுத்தி விடக் கூடாது, அவருக்கு முன்னால் நாம் அசிங்கப்பட்டு விடக் கூடாது என்ற எண்ணம், எந்த ஆசிரியரை நேசிக்கிறோமோ அவருடைய பாடத்தை நன்றாக படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நமக்கு உருவாக்குகிறது. அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நாம் முதல் தரத்தில் வைத்து நேசிக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன? அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். 33வது அத்தியாயத்துடைய 34வது வசனத்தில் சொல்லி 36வது வசனத்தில் சொல்லுகிறார். 33வது அத்தியாயம் 36வது வசனம். وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا خَلَا اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَنْ يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ. அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் ஒரு விஷயத்தில் முடிவு செய்துவிட்டால் அதில் தங்களுடைய சொந்த கருத்தை திணிப்பதற்கு நம்பிக்கை கொண்ட ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த அதிகாரமும் இல்லை. இது விஷயத்தில் அல்லாஹ் இப்படித்தான் முடிவு செய்திருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் இப்படித்தான் முடிவு செய்திருக்கிறார்கள், எனவே நாம் அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். இதுதான் ஒரு இறை நம்பிக்கையாளருடைய பண்பாக இருக்க வேண்டும். ஈமானுடைய சுவையை யார் சுவைத்துக் கொண்டிருக்கிறாரோ அவருடைய பண்பு இப்படித்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் சொன்னா எனக்கு என்ன, ரசூல் சொன்னா எனக்கு என்ன, நான் ஒரு முடிவு செஞ்சிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இது மாதிரி பைத்தியக்காரத்தனமான விஷயங்களை பேசக்கூடியவர்கள் எப்படி ஈமானை சுவைக்க முடியும்? ஒரு முறை நான் முடிவு செஞ்சிட்டா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன். இதை விட மூளை வறண்ட ஒரு மனிதருடைய பேச்சு உலகத்தில் வேறு ஏதாவது இருக்க முடியுமா?
என்னுடைய அறிவுக்கு வேலையே இல்லை, என்னுடைய இறைவன் இந்த விஷயத்தில் இப்படி முடிவு செய்து விட்டான், என்னுடைய தலைவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி முடிவு செய்து விட்டார்கள். இப்படி கட்டுப்படக்கூடிய தன்மை நமக்குள் வந்துவிட்டால் நாம் ஈமானை சுவைக்க ஆரம்பித்து விட்டோம். சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லுகிறான், وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. இப்படி அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்படாமல் யார் மாறு செய்கிறார்களோ, மாற்றமாக நடக்கிறார்களோ, ஃபகத் ضَلَّ ضَلَالًا முபீனா, அவர்கள் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறார்கள். அவங்க வழிகேட்டில் இருக்கிற மாதிரி தெரியுது அப்படி கூட சொல்ல தேவையில்லை, தைரியமாக சொல்லலாம். ஒருவர் அல்லாஹுக்கு மாறு செய்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மாறு செய்கிறார் அப்படி என்றால் அவர் வழிகேட்டில் இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வழிகெடுவதற்கு எது காரணம்? அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்வதுதான் காரணம். யார் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்வார்? யார் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் நேசிக்கவில்லையோ அவர் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்வார். யார் அல்லாஹுவும் அவனுடைய தூதரை நேசிக்கவில்லையோ அவர் ஈமானுடைய சுவையை உணர முடியாது. இன்னும் அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்வார்கள் அல்லாஹ்விடத்தில். திர்மிதியில் இடம் தரக்கூடிய 3235வது ஹதீஸில் பார்க்கிறோம். அஸ்அலுக ஹுப்பக வ ஹுப்ப மை யுஹிப்புக வ ஹுப்ப அமலின். அல்லாஹ்வுடைய தூதர் செய்யற பிரார்த்தனை பாருங்க. அஸ்அலுக ஹுப்பக, இறைவா உன்னை நேசிப்பதை நான் உன்னிடம் கேட்கிறேன். நாம நினைச்சாலும் அல்லாஹ்வை நேசிச்சிட முடியாது. அல்லாஹ்வுடைய நேசம் நமக்கு கிடைக்க வேண்டும், நாம் அல்லாஹ்வை நேசிக்க வேண்டும். அதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ்வை நேசித்தால்தான் ஈமானுடைய சுவையை உணர முடியும். அல்லாஹ்வுடைய நேசம் வேண்டுமானால் அதற்கு அல்லாஹ் நமக்கு அருள் பொழிய வேண்டும். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் துஆ செய்றாங்க. அஸ்அலுக ஹுப்பக, யா அல்லாஹ் உன்னுடைய நேசத்தை நான் உன்கிட்ட கேட்கிறேன். வ ஹுப்ப மை யுஹிப்புக, யார் உன்னை நேசிக்கிறார்களோ அவர்களுடைய நேசத்தை நான் உன்னிடம் வேண்டுகிறேன். வ ஹுப்ப அமலின் யுகர்ரிபூனி இலா ஹுப்பிக, எந்த செயல்கள் உன்னுடைய நெருக்கத்தை பெற்று தருமோ அந்த செயல்களையும் நேசிக்கக்கூடியவனாக நீ என்னை ஆக்க வேண்டும் என்று உன்னிடத்திலே துஆ செய்கிறேன். உன்னை நேசிக்கணும், உன்னை யார் நேசிக்கிறார்களோ அவர்களை நான் நேசிக்க வேண்டும். எந்த செயல்களை செய்தால் உன்னுடைய நெருக்கம் எனக்கு கிடைக்குமோ அந்த செயல்களை நான் நேசிக்க வேண்டும். இதுவெல்லாம் நம்மை ஈமானை சுவைப்பதற்கு உதவி செய்யக்கூடிய அம்சங்கள். திர்மிதியில் இடம்பெறக்கூடிய 3235வது ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் செய்த இந்த துஆவை நாம் பார்க்கலாம்.
அல்லாஹுவை நேசித்தால்தான், அல்லாஹுடைய தூதரை நேசித்தால்தான் ஈமானுடைய சுவை கிடைக்கும், ஈமானை சுவைக்க முடியும். அதோடு சேர்த்து அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையை நமக்கு சொல்லுகிறான். எக்காரணத்தை கொண்டும் அல்லாஹுடைய நினைவை விட்டு உங்களுடைய கவனம் திரும்பிவிடக்கூடாது. யார் மீது நம்முடைய கவனம் இருக்குமோ அவர்களை நாம் நேசிக்க ஆரம்பிப்போம். யார் மீது நம்முடைய கவனம் இல்லையோ நாம் ஏன் அவரை நேசிக்க போகிறோம்? ஒரு விஷயத்துல நமக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, அதை பத்தி நம்ம கவனத்துல எதையுமே வைக்க மாட்டோம், சிந்தனையே வராது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், 63வது அத்தியாயத்துடைய 9வது வசனத்தில் சொல்லுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். நம்பிக்கை கொண்டவர்களே, உங்கள் பொருட்செல்வமும் உங்கள் குழந்தை செல்வமும் அல்லாஹுடைய நினைவை விட்டு உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். அல்லாஹுடைய ஞாபகத்தை விட்டு நாம் தூரமாகிவிட்டால் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்ற வாய்ப்பே ஏற்படாது. அல்லாஹுவை நேசிக்காத பொழுது ஈமானை சுவைக்கவே முடியாது. அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகிறான், அன் திக்ரில்லா, அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டு நீங்க எதுக்காகவும் உங்களுடைய கவனத்தை திசை திருப்பி விடாதீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய கவனத்தை அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் திருப்ப வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய பணம் உங்களுடைய கவனத்தை அல்லாஹ்வுடைய ஞாபகத்தை விட்டும் திசை திருப்ப வாய்ப்பு இருக்கிறது. அவற்றில் உங்களுடைய மனதை பறிகொடுத்து உங்கள் சிந்தனையை அல்லாஹுவை விட்டும் நீங்கள் தூரமாக்கி விட்டால் உள்ளத்துல அல்லாஹுடைய ஞாபகம் இருக்காது. அல்லாஹுடைய ஞாபகம் இல்லை என்றால் அல்லாஹுடைய நேசம் இருக்காது. அல்லாஹுடைய நேசம் இல்லை என்றால் ஈமானை சுவைக்க முடியாது. அன்பானவர்களே, இன்னும் அழுத்தமாக அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் 9வது அத்தியாயம் 24வது வசனத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹ் சொல்லுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன் கான ஆபாவுக்கும் வ அப்னாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷவுன கசாதஹா வ மசாகினு தரலவுனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதுன் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். முதலில் 8 விஷயங்களை அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த 8 விஷயங்களின் மீது பின்னால் சொல்லக்கூடிய இந்த 3 விஷயங்களை விட உங்களுக்கு அன்பு அதிகமாகிவிட்டால் நீங்கள் அல்லாஹுடைய வேதனையை எதிர்பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். என்ன? ஆபாவுக்கும் உங்கள் பெற்றோர்களின் மீது, வ அபுனாவுக்கும் உங்கள் பிள்ளைகளின் மீது, வ இஹ்வானுக்கும் உங்கள் சகோதரர்கள் மீது, வ அஸ்வாஜுக்கும் உங்கள் வாழ்க்கை துணை, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், உங்கள் வாழ்க்கை துணைவியர் மீது, வ அஷீரத்துக்கும் உங்கள் குடும்பத்தார்களின் மீது, வ அம்வால் இக்தரஃப்துமூஹா, நீங்க சம்பாதிச்சு வச்சிருக்கீங்கல்ல பொருள், அந்த பொருட்களின் மீது, வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா, நட்டமாகி விடுமோ என்று பயந்து கொண்டே செய்கிறீர்களே அந்த வியாபாரத்தின் மீது, வ மசாகினு தரலௌனஹா, நமக்கு நிம்மதியை கொடுக்கும் என்ற நோக்கத்துல கட்டி வச்சிருக்கிறீங்கல்ல உங்க வீடு, அந்த வீட்டின் மீது, அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதுன் ஃபீ சபீலிஹி, அல்லாஹுவை விட, அல்லாஹ்வுடைய தூதரை விட, அல்லாஹுவின் பாதையில் போராடுவதை விட, இந்த மூன்று விஷயங்களை விட அந்த 8 விஷயங்களின் மீது அஹப்ப இலைக்கும் உங்களுக்கு அன்பு அதிகமாகிவிட்டால், ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹு பிஅம்ரி, அல்லாஹுடைய வேதனையை கொண்டு வரக்கூடிய கட்டளையை நீங்கள் எதிர்பாருங்கள். ஈமான சுவைக்க வேண்டும் என்றால் அல்லாஹ் ரசூலை நேசிக்கணும். அல்லாஹ் ரசூலுடைய நேசத்தை விட வேறு விஷயங்களின் மீது உங்களுக்கு நேசம் அதிகமாகிவிட்டால் அல்லாஹுடைய வேதனை உங்களுக்கு வரவிருக்கிறது. அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். மிகச் சாதாரணமாக என் மனைவி தான் என் உயிர், என் மனைவி தான் என் உயிர், என் மகள் என் உயிர், என் மகன் தான் என் உயிர், இப்படி சர்வ சாதாரணமாக பேசுகிறோம். இஸ்லாத்தின் பார்வையில் இப்படி பேசுவது ஈமானுக்கு ஆபத்து என்பதற்கு இந்த வசனம் ஆதாரமாக இருக்கிறது. ஆரம்பத்திலிருந்து சொல்லுகிறோம், பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவிமார்கள், குடும்பத்தார்கள், சகோதரர்கள், வீடு, வியாபாரம், பொருளாதாரம், இதையெல்லாம் நேசிப்பதை இஸ்லாம் தவறு என்று சொல்லவில்லை. அவற்றின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய நேசம் அல்லாஹ்வுடைய நேசத்தை மிஞ்சிவிடக் கூடாது, அல்லாஹ்வுடைய தூதருடைய நேசத்தை மிஞ்சிவிடக் கூடாது. அப்படி இருந்தால்தான் உங்களால் ஈமானை சுவைக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அன்பானவர்களே, ஒருவர் நல்ல காரியங்களை அதிகமாக செய்ய வேண்டும், தீமையான காரியங்களை விட்டு தூரமாக வேண்டும் என்றால் அல்லாஹுடைய அச்சம் எந்த அளவிற்கு அவசியமோ அதே போன்று அல்லாஹுவின் மீது நாம் கொள்ளக்கூடிய நேசமும் அவசியம். பொதுவா என்ன செஞ்சிட்டாங்க, அல்லாஹ் என்றால் அல்லாஹ்வை பயப்படணும், அல்லாஹுவை அஞ்ச வேண்டும், இப்படியே சொல்லி கொடுத்து விட்டார்கள். அல்லாஹுவை அஞ்ச வேண்டும் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் தான் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும் என்பதும் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவை அஞ்சுவது எந்த அளவிற்கு அவசியமோ அதே போன்று அல்லாஹுவை நேசிப்பதும் அவசியம். அல்லாஹுவை நேசிப்பதின் மூலமாக அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு நடக்க முடியும். அல்லாஹுவை நேசிப்பதின் மூலமாக அல்லாஹ் தடுத்த விஷயங்களை விட்டு தூரமாக முடியும். அல்லாஹுவை நேசிப்பதின் மூலமாக ஈமானை சுவைக்க முடியும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லுகிறது.
இது ஈமானை சுவைப்பதற்கான முதல் வழி. இரண்டாவது வழியாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாம் ஒருவரை நேசித்தால் அல்லாஹுக்காக அவரை நேசிக்க வேண்டுமே தவிர விளம்பரத்திற்காக நேசிக்க கூடாது. சர்வசாதாரணமாக சொல்லுவோம், ஒருவரை நேசிக்கிறோம் என்றால் அவரை கொண்டு நமக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா, லாபம் கிடைக்குமா, இந்த நோக்கத்துல தான் நம்ம நேசிப்போம். யாரையாவது நேசித்தால் அவரால் நமக்கு என்ன பயன் கிடைக்கும்? உலகில் இருக்கக்கூடிய நேசங்களில் பெரும்பாலானவை, ஏதோ விதிவிலக்காக சிலர் அல்லாஹ்வுக்காக நேசிக்கலாம், ஆனால் பெரும்பாலான மக்களுடைய நிலை என்ன? உலக லாபம், உலக ஆதாயம். அதை விட்டுவிட்டு அல்லாஹுக்காக யார் நேசிக்கிறாரோ அவர் ஈமானுடைய சுவையை உணர்ந்து கொண்டார் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள். அபூதாவுதுல இடம்பெறக்கூடிய 4061வது ஹதீஸ். யார் அல்லாஹுக்காக நேசிக்கிறாரோ, அல்லாஹுக்காக வெறுக்கிறாரோ, அல்லாஹுக்காக கொடுக்கிறாரோ, அல்லாஹுக்காக கொடுக்காமல் தடுத்து வைத்துக் கொள்கிறாரோ, இவர் ஈமானில் முழுமை அடைந்து விட்டார் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. நாம் யாரையாவது நேசிக்கிறோம் என்றால் அல்லாஹுடைய திருப்திக்காக நேசிக்க வேண்டும். யாரையாவது வெறுக்கிறோம் என்றால் அவருக்கும் நமக்கும் தனிப்பட்ட பகை, அதனால் வெறுக்கக்கூடாது. அவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிறார், மார்க்க வரம்பை மீறுகிறார், பெரும்பாவங்களில் ஈடுபடுகிறார், அதனால் அவரை வெறுக்கிறோம். இது அல்லாஹ்வுக்காக வெறுப்பது. அல்லாஹுக்காக கொடுப்பது, விளம்பரத்துக்காக கொடுக்கக்கூடாது. நாம் எதையாவது யாருக்காவது கொடுத்தால் இதன் மூலம் அல்லாஹ் நம்மை பொருந்திக் கொள்ள வேண்டும், இதற்கான கூலி அல்லாஹ்விடம் நமக்கு இருக்கிறது, இப்படி கொடுக்க வேண்டும். சில விஷயங்களுக்கு கேட்கிறாங்க, அது மார்க்கத்திற்கு மாற்றமான காரியம், அதனால் நான் தரமாட்டேன் என்று சொன்னால் இதுவும் அல்லாஹுடைய அன்பு நமக்கு கிடைக்கிறதுக்கு, ஈமானுடைய முழுமைத்தன்மை கிடைக்கிறதுக்கு காரணம் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி அபூதாவுதுல 4061வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. கொடுத்தாலும் அல்லாஹுக்காக கொடுப்பது, கொடுக்காமல் இருந்தாலும் அல்லாஹுக்காக தவிர்ப்பது, அல்லாஹுக்காக நேசிப்பது, அல்லாஹுக்காக வெறுப்பது, இந்த நான்கு குணங்களும் ஈமானுடைய முழுமையை நமக்கு ஏற்படுத்தி தரும், ஈமானில் முழுமை பெறுவதற்கு உதவியாக இருக்கும். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5016வது செய்தியில பார்க்கிறோம். ஒரு மனிதர் தன் ஊரிலிருந்து புறப்பட்டு இன்னொரு ஊருக்கு செல்கிறார். மனித வடிவத்தில் வரக்கூடிய ஒரு வானவர் அல்லாஹ் அனுப்புகிறான். அவர் இந்த நபரை சந்தித்து கேட்கிறார், எங்கே செல்லுகிறீர்கள்? என்னுடைய நண்பரை சந்திப்பதற்காக இந்த வெளியூருக்கு செல்கிறேன். அவரிடத்துல உங்களுக்கு என்ன வேலை? ஏதாவது உங்களுடைய பொருள் அவரிடத்தில் இருக்கிறதா? அதை வாங்குவதற்காக செல்கிறீர்களா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை. வேற எதுக்கு போறீங்க? நான் அல்லாஹ்வுக்காக அவரை நேசிக்கிறேன், அதனால் அவரை சந்திப்பதற்காக செல்லுகிறேன். இதை கேட்ட மனித வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த வானவர் சொல்லுகிறார், நீங்கள் அவரை அல்லாஹுக்காக நேசிக்கிற காரணத்தால் அல்லாஹுவும் உங்களை நேசிக்கிறான் என்பதை உங்களுக்கு சொல்லுவதற்காக அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதுவர் நான் என்று அந்த மலக், மனித வடிவத்தில் இருக்கக்கூடிய மலக்கு சொல்லுவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய 5016வது ஹதீஸ்ல பார்க்கிறோம். நாம் ஒருவரை அல்லாஹுக்காக நேசித்தால் நமக்கு அல்லாஹ்வுடைய நேசம் கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். ஈமானை சுவைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்றும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அடுத்து அஹ்மது என்னும் நூலில் இடம்பெறக்கூடிய 22030வது ஹதீஸில், ஒரு சபையில் நாம் ஒன்று கூடுகிறோம் என்றால் அது அல்லாஹுக்காக கூடுதல். யாரையாவது நாம் நேசிப்பதாக இருந்தால் அல்லாஹுக்காக நேசித்தல். எதற்காவது செலவு போட்டி போட்டு செலவு செய்கிறோம், யார் அதிகம் செலவு செய்கிறார்கள் என்று போட்டி போட்டு கொண்டு செலவு செய்கிறோம், இதை அல்லாஹுக்காக செய்தல். இந்த மூன்று தன்மை யாரிடம் இருக்கிறதோ அவர் மீது அல்லாஹுடைய நேசம், அல்லாஹுடைய அன்பு உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய செய்தி அகமதுங்கிற நூல்ல 22030வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. எனவே நாம் அல்லாஹுக்காக ஒருவரை நேசித்தல், இந்த தன்மை ஈமானை சுவைப்பதற்கு உதவியாக இருக்கும். மூன்றாவதாக அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள், இதுதான் நேர்வழி என்று தெரிந்து சத்தியத்தின் பக்கம் வந்த பிறகு மீண்டும் இறை மறுப்பை நோக்கி செல்லுதல் என்பதை நம்ம எப்படி வெறுக்கணும்? நம்ம யாராவது நெருப்புல தள்ளிவிட்டா நம்ம எந்த அளவுக்கு அதை வெறுப்போமோ அந்த அளவிற்கு வெறுக்க வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார் 47வது அத்தியாயத்துடைய 25வது வசனத்துல. அன்பிற்குரியவர்களே, ஷைத்தான் நமக்கு அழகாக்கி காட்டுவான். இன்னல்லதி நர்தத்து அலா அதுபாரிக்கும் மின் பாதி மா தபையன லஹுமுல் ஹுத ஷைத்தான் சவ்வல லஹும் வ அம்லா லஹும். நேர்வழி இதுதான் என்று தெரிந்து வந்த பிறகு மறுபடியும் நம்மை வழிகேட்டை நோக்கி இழுத்து செல்வதற்காக ஷைத்தான் அதை நமக்கு அழகாக்கி காட்டுவான். அந்த நேரத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான். யாரெல்லாம் இப்படி நடந்தார்களோ அந்த சஹாபா பெருமக்கள் ஈமானை சுவைத்து விட்டார்கள். அதன் விளைவு அவர்களால் எதற்கும் தயாராக முடிந்தது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அதை ஏற்று நடப்பதற்கு தயார். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டால் அதற்கு கட்டுப்படுவதற்கு தயார். ஏனென்றால் அவர்கள் ஈமானை சுவைத்து விட்டார்கள். அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் மற்ற அனைத்தையும் விட அதிகமாக நேசித்தார்கள். யாரை நேசித்தாலும் அல்லாஹ்வுக்காக நேசித்தார்கள். ஈமானுக்கு வந்த பிறகு மீண்டும் இறை மறுப்பை நோக்கி செல்வதை நெருப்பில் விழுவதை போன்று வெறுத்தார்கள். அதனுடைய விளைவு என்ன? திருக்குர்ஆனுடைய 5வது அத்தியாயம் 119வது வசனம், 9வது அத்தியாயம் 100வது வசனம், இன்னும் 48வது அத்தியாயம் 18வது வசனம், 22வது அத்தியாயம் 58வது அத்தியாயம் 22வது வசனம், 98வது அத்தியாயம் 8வது வசனம். இங்கெல்லாம் அல்லாஹ் சொல்லுகிறான், ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டார்கள். எத்தனை பெரிய அந்தஸ்து! இந்த நிலை உங்களுக்கும் எனக்கும் வர வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்குரியவர்களாக ஆக வேண்டும் என்றால் ஈமானை சுவைக்க வேண்டும். அதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.
ரப்பில் ஆலமீன்.